ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட்டின் இருபத்தி மூன்றாவது மையத்தை திருவள்ளூர் காக்களூர் பைபாஸ் சாலையில் தொடங்கப்பட்டது. தொடக்க விழாவில் ஏஇஎஸ்எல் முதன்மை கல்வி மற்றும் வணிகத் தலைவர் தீரஜ் குமார் மிஸ்ரா, மாநில தலைவர் சிவபிரசாத் மற்றும் ராம்கி ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதிய வகுப்பறை மையம் மருத்துவம் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீட் மற்றும் ஜேஇஇ பயிற்சிக்கு கூடுதலாக மாணவர்களின் கல்வி அடிப்படைகளை வலுப்படுத்தும் அதே வேளையில் ஒலிம்பியாட்ஸ் போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் நோக்கத்துடன் அடித்தள அளவிலான படிப்புகளையும் இந்த மையம் வழங்கும். எனவே ஆர்வமுள்ள மாணவர்கள் ஆகாஷ் நிறுவனத்தில் புகழ்பெற்ற உயர்தர பயிற்சியை அணுக முடியும் என்பதை உறுதி செய்கிறது. உயர்நிலை மருத்துவம், நீட் மற்றும் பொறியியல் நுழைவுத் தேர்வுகள், ஜேஇஇ, அத்துடன் என்டிஎஸ்சி மற்றும் ஒலிம்பியாட்ஸ் போன்ற போட்டித் தேர்வுகளில் சிறந்து விளங்குவதை நோக்கமாக கொண்ட மாணவர்களுக்கு முழுமையான மற்றும் பயனுள்ள தயாரிப்பு திட்டங்களை வழங்குவதற்காக ஏஇஎஸ்எல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்கள் கனவுகளை அடைய உதவுவதில் ஆர்வமுள்ள உயர்தகுதி வாய்ந்த மற்றும் அனுபவம் வாய்ந்த பயிற்றுனர்களை கொண்ட குழுவாகும். நிறுவனத்தின் திட்டங்கள் நெகிழ்வானதாக வடிவமைக்கப்பட்டுள்ளன மற்றும் அதன் கற்பித்தல் முறைகள் சமீபத்திய தொழில்நுட்பங்களால் ஆதரிக்கப்படுகின்றன. இதனால் மாணவர்கள் தங்கள் தேர்வுகளுக்கு நன்கு தயாராக உள்ளதாக இதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.